நிறைய பேருக்கு புரியல. சிரடி பாபா, அந்த பக்கம் பரமாச்சாரியார், இந்த பக்கம் ராகவேந்திரர், கோடிசாமி, அதுக்கு பேக் சைடில் ஆதிசங்கராச்சாரியார் அண்ட் ராமானுஜர் எல்லாரையும் வச்சேன். சாமி தலைக்கு மேலேயே மகான்களை உட்கார வச்சேன். சாமி தலைக்கு மேலே தான் மகான்களை உட்கார வச்சுருக்கேன். அது காரணம் என்னன்னா, யார் கஷ்டப்படுறாங்களோ, இப்போ ஒரு இயேசுநாதர் இருக்கார், அவர் மனித உடலில் இறை ஆற்றலை வைத்திருந்த ஒரு பெரிய மாமனிதர், புனிதர். அவரை சிலுவையில் போட்டுறாங்க. புத்தரை உணவில் விஷயம் வச்சு கொள்கிறாங்க, அவங்கள கல்லால் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீங்களாம் சினிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்கெல்லாம் மலையிலேருந்து குதிக்கிற மாதிரி, தண்ணியில் குதிக்கிற மாதிரி, ரயிலில் சண்டை போடுற மாதிரியெல்லாம் சீனெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இவங்களை க்ளோஸ்அப்பில் தான் காட்டுவாங்க. சும்மா இப்படி கை ஓங்கணும், அதை க்ளோஸ்அப் எடுத்துருவாங்க. நிஜமாக சண்டை போடுறவன், மலையிலேருந்து குதிக்கிறவன், ரயிலேருந்து குதிக்கிறவன் யாருன்னா டூப்பு. இவங்களுக்கு 50 கோடி சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அவனுக்கு 1000 ரூபாய் டெய்லி. அவன் கால் உடஞ்சி பத்துன்னு இருப்பான் ஆஸ்பத்திரியில். அப்போது ஒரு கமல்ஹாசனும் ரஜினிகாந்தனும் சூப்பர் டூப்பர் ஃபைட்டர்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியறதுக்கு காரணமானவன் யாருன்னா அந்த டூப்பு தான். அவன் இல்லைன்னா இவங்களை நீங்கள் குளோரிஃபை பண்ண முடியாது. இப்போ கர்நாடகாவில் பெரிய ஒரு ஆக்டர் இருந்தார், ராஜ்குமார்னு. ராஜ்குமார் சினிமாவில் 20 பேர் அப்படியே அடிச்சுடுவார். அவரை ஒரு ஒல்லி குச்சி சந்தனம் வச்சுக்கிட்டான். 20 பேரை சினிமாவில் அடிக்கிற ராஜகுமார் ஒரு கட்டை மீசை, அவன் மூஞ்சில மீசை தவிர ஒன்றுமே இல்லை பாவம். அவனை அடிக்க வேண்டியது தானே. இல்லை சும்மா ஜனங்க அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களாம் பிக்கர் ஃபைட்டர்ஸு, ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு தப்பாக நினச்சிக்குவாங்க. அதனால் இந்த டூப்புங்க இல்லைன்னா அவங்க எந்த ஆக்டரும் கிடையாது. அவங்க தான் இவங்களை குளோரிஃபை பண்ணுறாங்க. அந்த மாதிரி கடவுள் தான் வந்து ஒரிஜினலு. ஆனால் மகான்கள் இருக்காங்கல்ல, அவங்க டூப்பு. இந்த டூப்பு இல்லைன்னா அவன் கடவுளுக்கே மரியாதை இல்லை. நிஜம். இவங்க தான் அடி வாங்கி உத வாங்கி ஜனங்கிட்ட அவலப்பட்டு அந்த கடவுளை குளோரிஃபை பண்ணுறாங்க. அதனால் டூப்பு தான் ஒரிஜினல், ஒரிஜினல் தான் டூப்.